உதகை அருகே காப்பு காட்டுக்குள் அனுமதியின்றி நுழைந்த மூன்று பேருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு உள்ளது அனுமதியின்றி வனப்பகுதிக்குள் நுழைந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே மாவட்ட வன அலுவலர் கௌதம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் மீண்டும் அதுமீறல் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஐந்து வனப்பகுதியை கொண்டுள்ளது இங்கு காட்டு யானை புலி சிறுத்தை கரடி மற்றும் பல்வேறு அரிய வன விலங்குகள் வசித்து வருகின்றன தமிழகத்தில் நீர் ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய மிக முக்கிய வனப்பகுதி இங்கு இருப்பதால் மிகவும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக கருதப்பட்டு தற்போது ஹெலிகாப்டர் மற்றும் டிரான் பறக்க தடை விதிக்கப்பட்டு உள்ளது மேலும் வெளி ஆட்கள் அனுமதியின்றி உள்ளே நுழையக்கூடாது என ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உதகை அருகே தலைக்குந்தா பகுதியில் உள்ள ஏர்த் அண்ட் டேம் என்ற காப்பு காட்டுக்குள் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த தாகூர் சுரேஷ் பாபு என்ற யூ டியூபர் உதகையைச் சேர்ந்த ஃபைசல் ரஹ்மான் முகமது நவாஸ் ஆகியோர் உதவியுடன் சென்று ட்ரான் உள்பட சில நவீன கேமராக்கள் மூலம் சாகச வீடியோ எடுத்து உள்ளார் இதன் பின்னர் இந்த வீடியோக்களை யூடியூபில் டியூபில் பதிவேற்றம் செய்துள்ளார் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் எடுக்கப்பட்ட வீடியோவை யூடியூபில் பார்த்து பார்த்து அதிர்ச்சியடைந்த வனத்துறையினர் இதுகுறித்து தீவிர விசாரணையில் இறங்கினர் இதன் பேரில் தாகூர் சுரேஷ் பாபு உள்பட மூன்று பேரையும் உதகையில் உள்ள மாவட்ட வன அலுவலகத்திற்கு வரவழைத்து விசாரணை நடத்தினர் இதில் அவர்கள் அனுமதியின்றி சென்றது உறுதியானது மேலும் அவர்கள் தங்களது குற்றத்தை ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவித்தனர் இதையடுத்து தாகூர் சுரேஷ்பாபு உட்பட மூன்று பேருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது இது குறித்து மாவட்ட வன அலுவலர் கௌதம் கூறுகையில் உள்ளூர் மக்கள் உதவியுடன் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் வெளிநபர்கள் அனுமதியின்றி சென்று வருகின்றனர் இவ்வாறு அனுமதியின்றி சென்றால் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் வன அலுவலர்கள் உதவி இல்லாமல் வனப்பகுதிக்குள் செல்லக்கூடாது என்றார்